ஒரு மனுஷன் வந்து வாஸ்து பிரகாரம் வீடு கட்டினா சூப்பரா இருக்கலான்றாங்க, அது உண்மையாங்கய்யா?
8 திக்கு, 4 திசைகள், கிரகங்கள் 9, பஞ்சபூதங்கள் 5.
ம்
இத்தனை சூட்சமும் ஒளிந்த ஒரு அற்புத கலவை தான் வாஸ்து. நிறைய பேர் வாஸ்து சரியில்லாம வாழ்ந்து நிறைய கஷ்டப்படுறாங்க. வடமேற்கு வாயுவியம், அந்த இடம் சரியில்லைன்னா கண்டிப்பா அவங்க வீட்டுல மனம் சார்ந்த பிரச்சனை இருக்கும். எப்பவுமே வாசற்படி, மெயின் கேட்டு, மெயின் என்ட்ரன்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுது. வாஸ்துபடி இல்லைன்னா குடும்பத் தலைவர் உங்களுக்கு அந்த ஜன்னல்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுதோ அங்கெல்லாம் பாருங்க, உங்களுக்கு செக் புக்ல செக் பவுன்ஸு, செக் பிரச்சனை வரும். உள்ள நுழைஞ்ச உடனே சென்டர்ல தான் பூஜா ரூம் இருக்கணும்னு ஏன் சொல்றோம்?
ம்
கேதுவனுடைய
ஒரு வீடுன்னா என்னென்ன நிறம் அடிக்கலாங்க?
ஜென்ரலா உங்க வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னா மஞ்சள். நீங்க என்ன ராசி என்ன நட்சத்திரமா வேணாலும் இருந்துங்க, மஞ்சள் நிறம்.
ம் ம்
இல்லைன்னா தென்மேற்கு பாதிக்கப்பட்டிருந்தா போதை பழக்கத்துக்கு அடிமையாவாங்க. தெற்கு கிழக்கு நீச்சம், வடக்கு மேற்கு உச்சம், தெற்கு மேற்கு நீச்சம். இங்க எல்லாம் கதவுகள் வரக்கூடாது.
ம்
இந்த இடத்துல கிச்சன் ரூம்னா தென்கிழக்கு தான். தென்கிழக்கு அக்னியில தான் வரணும்.
ம்
அங்க அக்னி கெட்டு போச்சுன்னா பெண்களுடைய இப்ப பூஜா ரூம் நேரா கொண்டு போய் பெட்ரூம்ல வச்சுட்டு இவங்களும் அங்க தூங்குவாங்க, பூஜா ரூமும் அங்கேயே இருக்கும். அது நல்லது இல்லை. அதனாலதான்
ம்
அப்ப எந்த வீட்டுல எல்லாம் சூரிய ஒளி நேரா கிழக்கு திசையிலிருந்து வீட்டுக்குள்ள அடிக்குதோ, சூரியன் பட்டாலே இல்லம் நல்லா இருந்தா தான் உள்ளம் தெளிவா இருக்கும்.
நிச்சயமா.
இல்லைன்னா நீங்க ஜெயிக்கவே முடியாது. உங்களுடைய தலைமை பொறுப்பு, உங்களுடைய தலைமை பதவி, உங்களுடைய ஆரோக்கியம்.
பெரிய ஆங்கரோட வண்டியில போயிட்டு இருக்கேன், எல்லாரும் தமிழகத்தையும் தெரிஞ்சவர். அவர் திருச்சியில் ஒரு இடம் வாங்குறப்ப நாளைக்கு வாஸ்து நாள் செந்தில் போய் பூஜை போட போறேன்னாரு. அப்ப இந்த கேள்வியை கேட்டுருவோம்னு தோணுச்சு.
சரி,
வாஸ்து நாள்ன்றாங்களே, அது எப்படிங்க?
வாஸ்து புருஷன் கண் விழித்து நீங்க வடகிழக்கு மட்டும் உங்க வீட்டுல நல்லா வச்சிட்டீங்கன்னா நீங்க என்ன தெய்வத்தை கும்பிடுறீங்களோ அந்த தெய்வம் உங்கள் வீட்டில் குடியேறும். உங்கள் குலதெய்வம் உங்களோடு பயணிக்கும். ஏன்னா பூமி நல்ல வீடா இருந்தா நல்ல பிரார்த்தனைகளோடு அந்த இல்லத்திலேயே தொடருங்கள்னு நான் சொல்லுவேன்.
ம்
வீடு சரியில்லை, வேற ஏதாவது பரிகாரம் இருக்கா? பரிகாரம் பண்ணிக்கலாமா?
ஐயா சுகமே சொல்லையா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா, கிரகங்களுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குங்களா ஐயா? ஒரு மனுஷன் வந்து வாஸ்து பிரகாரம் வீடு கட்டினா சூப்பராக இருக்கலான்றாங்க. 100% வாஸ்து பிரகாரம் வீடு கட்டுங்கன்றாங்க. 100% கட்ட முடியலனா கூட அட்லீஸ்ட் வாஸ்து பிரகாரம் கட்டினா சூப்பராக இருப்போம் அப்படின்றாங்க. அது உண்மையாங்கய்யா?
bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம் ஐயா.
வாஸ்து அப்படிங்கிறது ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு அற்புதமான உண்மை.
ம் ம்
வாஸ்து அதில் வந்து மூட நம்பிக்கை, இப்படி கட்டு அப்படி இடிச்சு கட்டு, அது பக்கம் ஒரு பக்கம் இருந்தால் கூட 8 திக்கு, 8 திக்கு, 4 திசைகள், 8 திக்குன்னு அஷ்ட திக்கு, திசைகள் 4, கிரகங்கள் 9, பஞ்சபூதங்கள் 5.
ம் ம் திக்கு. ம் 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 ம்
இத்தனை சூட்சமும் ஒளிந்த ஒரு அற்புத கலவை தான் வாஸ்து.
ம் ம் ம்
இந்த வாஸ்துக்கு ஒரு பெரிய பலம் இருக்குங்க. அது என்னோட அனுபவத்தில் நிறைய நான் உணர்ந்திருக்கிறேன்.
ம்
இப்போ நேரமின்மையின் காரணமாக வாஸ்துக்கு போகிறதில்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் நிறைய வாஸ்து பார்த்துருக்கிறேன்.
ம்
இந்த வாஸ்துவை நான் முறைப்படி கற்றுக்கிட்டதுக்கு மானசீக குருநாதர் உயர் திரு தங்கப்பாண்டியன் ஐயா அவர்கள், அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
ம் அருமை. அவர் வாஸ்து பற்றி பேச மாட்டார், அவருக்கும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க நிறைய பேர்.
ஆமாங்க, அவர் தான் இதை அக்கு வேற ஆணி வேற சொல்லி கொடுத்தார்.
ம் ம்
அவர்கிட்ட தான் இதை நம்ம கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. ஏன்னா எல்லா குருமார்களையும் நான் சொல்லுவேங்கய்யா, நான் மறக்க மாட்டேன்.
நிச்சயமாங்க, நிச்சயமா. ம்
ஏன்னா குரு அருள் இல்லைன்னா ஒரு அருள் இல்லைங்க. குரு அதாவது குலதெய்வ அருள் இல்லாமல் கூட ஒருத்தர் வாழ்ந்துடலாம், குரு அருள் இல்லாமல் வாழ முடியாது.
இல்லை, இன்னைக்கு மதிப்புக்குரிய இளையராஜா இன்டர்வியூ பார்த்துட்டு இருக்கப்ப ரொம்ப தெளிவாகவே அதை பற்றி பேசியிருந்தார்.
ஆமாம், குரு வந்து பெரிய சக்திங்க.
ம்
அதனால் அவர் வந்து சொல்லி கொடுத்துக்கும் போது அந்த வாஸ்து கலையில் நான் சொன்னனே, ஒரு வீடு போய் பார்க்குறோம், வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, உள்ளே நுழையும் போதே குழந்தை யாருக்கு இல்லைன்னு கேட்குறோம்.
ம் ம் இல்லை கேட்டீங்க. ம்
குழந்தை இல்லைங்கய்யா, வாஸ்து பிரச்சனையினால தான் இது இல்லாமல் போகுதான்னு, அதுக்காகத்தான் உங்களை நாங்கள் வரவே வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னனே.
ம் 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 கணவர் இல்லை, மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தை.
எல்லாம் எவ்வளோ ஒரு ஒரு விஷயத்த
ம் அது வந்து வீட்டுக்குள்ள என்ட்ராறப்ப ஜாதகம் பார்க்கல, கட்டம் பார்க்கல, எதுவும் பார்க்கல.
எதுவுமே பார்க்கலை, எவ்வளோ நுழையும் போது அது இண்டிகேட் பண்ணுது.
ம் ம்
அப்போ அந்த சூட்சமம் அதில் ஒளிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம்.
ம்
இப்படி அழகான சூட்சமத்தை எல்லாம் தங்கப்பாண்டி ஐயா தான் சொல்லி கொடுத்தாரு.
ம் ம் நிச்சயமா
அவர் இல்லைன்னா இதை கற்றுக்க முடியாது அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். ஆனால் குருங்கிறது பெரிய விஷயம்.
நிச்சயமாங்கய்யா, நிச்சயமாங்க.
நான் வாஸ்துல நல்ல பேர் எடுக்கிறேன்னா அது எல்லாமே தங்கப்பாண்டி ஐயாவுக்கு தான் சேரும், எனக்கானது அதில் அல்ல, என் குருநாதருக்கு தான் எல்லாமே அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
அருமைங்க, அருமை அருமைங்க. நிச்சயமா.
அப்போது ஒரு வீட்டில் உள்ள நுழையும் போதே அந்த 8 திக்குகளையும் 4 திசைகளிலையுமே அவர்களுடைய தோஷமும் யோகமும் ஒளிந்திருக்கிறது.
ம் எப்படி நம்ம 12 கட்டத்துக்குள்ள தோஷமும் இருக்கு.
12 கட்டத்தை போட்டு எப்படி பலனை சொல்கிறோமோ அது மாதிரி அவங்க வீடோட அந்த ஸ்கெட்ச் இருந்ததுன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன நல்லது, ஏன் பிரச்சனை, என்ன டெவலப்மெண்ட்டுங்கிறத அழகாக சொல்லலாம்.
ம் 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 ம்
அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த முறை தான் வாஸ்து.
ம் ம்
நிறைய பேர் வாஸ்து சரியில்லாமல் வாழ்ந்து நிறைய கஷ்டப்படுறாங்க, நிறைய கஷ்டப்படுறாங்க. வடமேற்கு வாயுவியம், அப்படி வாயு மூலைன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த இடம் சரியில்லைன்னா கண்டிப்பாக அவங்க வீட்டில் மனம் சார்ந்த பிரச்சனை இருக்கும்.
ம்
மனசுக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கிறவங்க இருப்பாங்க. அந்த வீட்டில் 2 கல்யாணம் நடக்கும், அல்லது கல்யாண வாழ்க்கையில் கசப்பு இருக்கும்.
ம்.
வடமேற்கு பாதிக்கப்படும் போது இது கட்டாயம் நடக்கும். அவங்க வீட்டில் யாருக்காவது வீசிங், சளி தொந்தரவு, அலர்ஜி, ஃபிட்ஸ் இந்த டிஸ்டர்ப் வர்றதுக்கு வாய்ப்பு.
ம். ம்.
பேக் பெயின் கண்டிப்பாக வரும் வடமேற்கு பாதிக்கப்படும் போது.
ம்.
அது என்ன ஒரு வாஸ்து ஒரு கோணையா நேராக கட்டாம கோணையா கட்டினா இதெல்லாம் வந்துருமா? நான் தான் சொல்றேனே, இந்த பூமியே ஒரு வாஸ்து தான். அதுல உங்களுக்கான இடத்த உங்க பேர்ல பண்ற ரிஜிஸ்ட்ரேஷன்ல அதுவும் கிரகம் தானே செய்யுது.
ம். ம்.
ஒரு ஒரு 1200 சதுரடியில் ஒரு வீடு கட்டுறீங்க, இல்ல 2000 சதுரடியில் ஒரு வீடு கட்டுறீங்க, அது உங்களுக்கான இடம். இது பிரபஞ்சத்துக்கான இடம்னா நீ டாக்குமெண்டே பண்ணாம இருக்க, அது உங்களுக்கான இடம் தானே, உங்க பேர்ல தான் இருக்கு.
ம். ம்.
அப்ப அது கிரகம் சொல்லுதங்க, அது உனக்கான இடம், உன் பேர்ல இருக்கிற இடம், நீ வாழும்போது அந்த இடம் பலமா இல்லைன்னா பாதிக்கப்படுவேன்னு சொல்லுதுங்க.
ம். ம்.
எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க.
ம்.
இது உள்ள கேட்ல என்டர் ஆகிறதுல இருந்து ஆரம்பிக்கும்.
ம்.
எப்பவுமே வாசற்படி, மெயின் கேட்டு, மெயின் என்ட்ரன்ஸு குடும்ப தலைவரை குறிக்கும்.
ம். ம்.
குடும்ப தலைவரை குறிக்கும்.
குறிக்கும். ம்.
உங்க வீட்டில் மெயின் வாசல், வாசற் கதவு இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுது, வாஸ்துபடி இல்லைன்னா குடும்பத் தலைவர் பாதிக்கப்படுவார்.
ம்.
ஜன்னல்கள் எல்லாமே புதன்.
ம்.
எங்க ஜன்னல்கள் வாஸ்துப்படி இல்லை, பலவீனமா வச்சிருக்கீங்களோ அங்க எல்லாமே உங்க குழந்தைங்க கண்டிப்பா நல்லா படிக்க விடாது.
ம்.
பிளானட் தாங்க அப்படியே.
ம்.
புதன் தான் படிப்புக்கானவன், வாஸ்துல புதன் தான் ஜன்னலுக்கானவன்.
ம். ம்.
புதன் கிரகத்துல கெட்டு போய் ஜாதகத்துல கெட்டு போனா நல்லா படிக்க மாட்டாங்க.
ம்.
புதன் காரகத்துவம் கொண்ட ஜன்னல்கள் சிறப்பா அமையல, பாசிட்டிவா இல்லைன்னா உங்களுக்கு இங்க படிப்புங்கிற விஷயம் பிரச்சனை பண்ணும்.
டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அங்கே இருக்கும்.
டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் அந்த வீட்டில் இருக்கும்.
ம்.
பத்திரம், Aadhaar card, ration card, cheque book, bank.
ம்.
ஏன் உங்களுக்கு அந்த ஜன்னல்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுதோ அங்கெல்லாம் பாருங்க, உங்களுக்கு செக் புக்கில் செக் பவுன்ஸு, செக் பிரச்சனை வரும்.
ம்.
ஒரு நல்ல அந்த டாக்குமெண்ட்டை ப்ராப்பராக வச்சிருக்க முடியாது.
அலுவலகத்துக்கு இதே தானுங்கய்யா? ம்.
எல்லாத்துக்கும் இதே தான். வாஸ்துங்கிறது பொது சப்ஜெக்ட் தான், அதெல்லாம் மாறவே மாறாது.
ம். ம். ம்.
அதே போல கிழக்கு சூரியன், வடக்கு புதன், வடக்கு புதன் குபேரன், திக்குல குபேரன், மேற்கு சனி, சனி திக்கு, தெற்கு செவ்வா.
ம். புதன். ம். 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 ம்.
இப்படி இந்த திக்குகளுக்கு கிரகம்தான்.
ம்.
8 திக்குகளுக்கு எப்படி கிரகம் இருக்கு? கிழக்கு சூரியன், வடகிழக்கு குரு, வடக்கு புதன், வடமேற்கு சந்திரன், மேற்கு சனி, தென்மேற்கு ராகு, தெற்கு செவ்வா, தென்கிழக்கு சுக்கிரன், கிழக்கு சூரியன்.
ம். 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 ம்.
எப்படி பாருங்க, அந்த வீடை அந்த 9 கிரகமும் ஆக்குப்பை பண்ணிக்குது.
ம். ம். ம்.
சரி, கேதுவை சொல்லவே இல்லையே.
ம்.
மத்திம பிரம்மஸ்தானம் தான் கேது.
ஓ!
கேது தான் ஆன்மீகம்.
ஆமா.
அதனாலதான் பிரம்மஸ்தானத்துல பூஜா ரூமை வைக்க சொல்றோம்.
ம்.
இப்ப சூட்சமம் புரியுதுங்களா? ஏன் பிரம்மஸ்தானத்துல கொண்டு போய் நீங்க பூஜா ரூமை வைங்க, உள்ள நுழைஞ்ச உடனே சென்டர்ல தான் பூஜா ரூம் இருக்கணும்னு ஏன் சொல்றோம்?
புரியுது, புரியுது. பூஜா ரூம் வைக்கணும். ம். ம்.
கேதுவனுடைய ஆளுமை அங்கதான் இருக்கு.
ம்.
அதனாலதான் நடு வீட்டுல தூங்காதப்பாம்பாங்க.
ம்.
ஏன்னா கேதுதான் சாமியார். நடக்க வேண்டிய நல்ல சம்பவம் நடக்காது.
ஓ! ம்.
எப்படி பாருங்க, நம்ம ஆளுங்க பிரமாதம் வச்சிருப்பாங்க,
ம். வார்த்தையிலேயே வாஸ்து கொண்டு வந்திருக்காங்க.
அருமையா கொண்டு வந்துட்டாங்கய்யா.
ம்.
பிரம்மஸ்தானத்துல தூங்காத, பிரம்மஸ்தானம் தான் சாமிக்கு உண்டான இடம்.
ம்.
நடு வீட்டுல தூங்காதப்பா, அவனை கொண்டு போய் நடு வீட்டுல போடு.
ம்.
இறந்தவங்கள நடு வீட்டுல தான் படுக்க வைப்பாங்க.
ம்.
வீணா போறதும் நடு வீட்டுல படுத்திருந்து வீணா போறதும் இருக்கு.
ம்.
அதனால நடு வீட்டுல படுக்காதப்பான்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க, மூத்தவங்க பெரியவங்க சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ம். ம்.
உங்க வீட்டில் இருக்கிற வர்ணங்களும் உங்க ஜாதகத்தை சொல்லும்.
ம்.
நான் மறுபடியும் சொல்றேன், வாஸ்து கிரகங்களை உருவாக்காது. கிரகத்தின்படி தான் நீங்க வாஸ்து உருவாக்க முடியும்.
ம். ம். ம்.
உங்க கட்டம் என்ன பர்மிட் பண்ணுதோ அதன்படி தான் நீங்க வாஸ்து ஸ்ட்ரக்சர் கொண்டு வர முடியும்.
ம். ம்.
இல்லாம கொண்டு வர முடியாது.
ம்.
பொதுவாகவே வீட்டுக்கு வர்ணங்கள் முக்கியம்.
ம்.
நான் ஐயா கிட்ட நிறைய தடவை பேசும்போது சொல்லியிருக்கிறேன், உள்ள நுழையும் போதே இந்த வர்ணங்களை வச்சு இந்த ராசி நட்சத்திரம் லக்னம் உங்க வீட்டில் இருக்கான்னு கேட்டிருக்கிறேன்.
ம். ம். ம்.
இப்போ உங்க கேமராமேனை கேட்டேன்னா உங்க வீட்டுல கும்பராசி இருக்கான்னு கேட்டேன்னா, எங்க அப்பா கும்பம்னாரா?
கும்பம் இருக்கு. கும்பம். ஆமா, ஆமா. எங்க அப்பா கும்பம்னாரு. ம்.
ஏன்? அவர் போட்டிருக்கிற ட்ரெஸ் கலர் ப்ளூ, dress colour அதான் மகரம் கும்பம் வீட்டில் இருக்கா?
ம். blue. ம்.
எங்க அப்பா கும்பங்கய்யா. எப்படியா கேட்டீங்கன்னு கேட்டீங்கல்ல.
ஆமா, ஆமா.
வர்ணங்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறது.
ம்.
வீட்டுல பாருங்க, காவி பெயிண்ட் அடிச்சு வச்சிருப்பாங்க, காவி கலர்.
ம்.
அவங்க வீட்டுல பாருங்க, வீட்டை விட்டு ஓடி போனது, வெளிநாடு போனது, வீட்டுல வந்து வாழ்க்கை சரியில்லாம வாழ்றது, இதெல்லாம் இருக்கும்.
ம். ம்.
அப்ப கலருக்குமா வாஸ்து ஜோசியத்தை பார்த்துட்டு கலர் அடிச்சுக்கிட்டு இருக்கிறதா?
ம்.
நீங்க ஜோசியத்தை பார்த்து அடிங்க, அடிக்காம போங்க.
ஆனா நிறம் ஒரு கதை சொல்லும்.
நிறம் வந்து ஒரு விஷயத்தை சொல்லும்.
சொல்லும். ம்.
உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா ஒரு வாஸ்து கன்சல்டன்ட்டை பேசி நிறம் உட்பட எல்லாமே நான் யாராருக்கு எப்படி பார்க்குறேன், எவ்வளவு பெரிய கன்சல்டிங் கொடுக்குறேன்னு எனக்கு தான் தெரியும்.
ம். ம்.
வாஸ்துக்காக நேரம் இல்லைங்கிறதா இங்க பிரச்சனை.
ம். ம். ம்.
ஜாதகம் பார்க்கறதா, பிரசன்னம் பார்க்கறதா, வாஸ்து பார்க்கறதா, வெற்றிலை பிரசன்னத்துக்கு வேற வெயிட்டிங், எப்படி என்னதான் பண்றதுங்க?
வெற்றில பிரச்சனை வேற எட்டு வந்துடுறாங்க. ம்.
ஐயா 1000 பேர் கூப்பிடுறாங்க, பார்க்கறத நான் ஒரு ஆள் தாங்கய்யா பார்க்கணும்.
ம். ஆமா, ஆமா, ஆமா. அது உண்மைதாங்க. இப்போ பொதுவா வந்து நீங்க நிறம் சொன்னதுனால கேட்குற, ஒரு வீடுன்னா என்னென்ன நிறம் அடிக்கலாங்கய்யா?
ஜென்ரலா உங்க வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னா மஞ்சள்.
ம்.
நீங்க என்ன ராசி என்ன நட்சத்திரமா வேணாலும் இருந்துங்க, மஞ்சள் நிறம், இல்லைன்னா ஒயிட்.
ம். ம்.
இதுக்கு பெரிய பலம் இருக்குங்கய்யா, பெரிய பலம் இருக்குங்கய்யா.
ம். ம். ம்.
அந்த வீட்டு உள்ள வரும்போது ஒயிட் இருக்கணும், இல்லைன்னா மஞ்சள் இருக்கணும்.
நிறைய இன்ஸ்டிடியூஷன் இருக்கு இல்லைங்களா? கல்வி இன்ஸ்டிடியூஷன் ஃபுல்லாக ஒயிட்டில் தான் இருக்கும்.
ஆமா,
அவங்களுக்கு தெரியும் அது அழுக்காகும்னு சொல்லி ரீபெயிண்டிங் பண்ணிக்கலாம்னு ஒயிட்டில் வச்சுருப்பாங்க.
கண்டிப்பாங்க.
ம்.
வெள்ளைக்கும் மஞ்சளுக்கும் அவ்வளவு மகத்துவம் இருக்கு. நீங்க பொருளாதாரத்துல ஜெயிக்கணும், வலிமை பெறணும்னா ஒயிட்டு மஞ்சள் தான்.
ம்.
மஞ்சள்னா மஞ்சள் கலர்ல அடிச்சு வச்சிருக்க வேண்டாம்.
ம்.
மஞ்சள் கலர்ல லைட் மஞ்சள், வெளிர் மஞ்சள்.
ம்.
நீங்க ஐயா என் ஆபீஸ்க்கு வந்திருப்பீங்க, நான் என்ன கலர் அடிச்சு வச்சிருக்கேன்?
பார்த்தேன் பார்த்தேன். மஞ்சள் தான், மஞ்சள் தாங்க.
மஞ்சள் தான். மேல ஒயிட் இருக்கும், மஞ்சள் இருக்கும்.
ம். ஆமாம்.
எல்லோ தான் ஃபுல்லா அப்ளை பண்ணி வச்சிருப்பேன்.
ம்.
அப்படி இல்லைன்னா கிரீன் இருக்கும், லைட் கிரீன், மஞ்சள், வெள்ளை, கிரீன் மூணு கலவையா கலக்கும் போது சரஸ்வதி யோகமா மாறுது.
ம். ம்.
அப்ப சரஸ்வதி யோகமா மாறினா பணம் வந்துருமா? புத்தி வேலை செய்யும், நீ ஒழுக்கமா பாடுபடுவ.
ம். ஞானம் வந்தாலே பணம் வந்துருங்க பின்னாடி.
ஞானம் வந்தா பணம் வந்துரும்.
ம்.
அங்கதான் அங்க சூட்சுமம் ஒளிஞ்சிருக்கு.
அஸ்வினிக்கு அப்புறம் தானேங்க பரணி இருக்கு.
அப்புறங்கய்யா ஏன் லைனா வச்சான்?
ம்.
எடுத்த உடனே கேது நட்சத்திரத்தை ஏன் வச்சான்?
ம்.
வேற நட்சத்திரம் வச்சிருக்கலாமே.
ம்.
சூரியன் தானே உலகத்தின் தலைவன். ஃபர்ஸ்ட் கிருத்திகை நட்சத்திரம் தான் இருக்கணும்னு வச்சிருக்கணுமே, சூரியனோட நட்சத்திரம்.
ம். ம்.
ஏன் அஸ்வினியை வச்சான்? அஸ்வினி தான் சரஸ்வதி.
ம்.
அஸ்வினி தான் அறிவு இருந்தா பொழைச்சுக்குவேன்ட்டு அங்கேயே.
சரஸ்வதி. ம்.
எப்படி பாத்தீங்களா?
அருமை அருமை. ம்.
அறிவு இருந்தா பொழைச்சுக்குவியா நீ அப்படி அங்கேயே வச்சுட்டான்.
பொழைச்சிக்க. ம்.
உங்க வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருள்களும் ஒவ்வொரு விதமும் எல்லாமே பேஸ் வந்து கிரகம்தான்.
ம்.
தென்மேற்கு அங்க வந்து ராகுவோட ஆளுமை. தென்மேற்கு பாதிக்கப்பட்டிருந்தா போதை பழக்கத்துக்கு அடிமையாவாங்க.
ம். ம்.
போதை பழக்கத்துக்கு வீசிங் ட்ரபுள் வரும், ஸ்கின் தொந்தரவாகும், வீட்டில் துர்மரணம் இருக்கும், விஷம் தீண்டி இறந்தவர்கள் இருப்பாங்க, மன வாழ்க்கை சரியில்லாத இருப்பாங்க, குழந்தை இல்லாம அபாசன் பண்ணவங்க இருப்பாங்க, குழந்தைக்கே பிரச்சனையோட வாழ்றவங்க இருப்பாங்க, குழந்தையை நினைச்சு கவலைப்படுறவங்க இருப்பாங்க, படிப்பு பிரேக் ஆனவங்க இருப்பாங்க.
அடிமையாவாங்க. ம்.
இந்த 10 பாயிண்ட் நம்மளோட கோல்டன் ரூல் எழுதி வச்சுக்கோங்க.
ம். ம்.
மாறாது, மாறாது,
ம்.
அருமையா இருக்கும்.
ம்.
நீங்க பார்ப்பாங்களே, இப்ப இந்த எபிசோட பார்க்க தானே போறாங்க.
பார்ப்பாங்க, கீழே எழுதுவாங்களே, கமெண்ட்ஸ் போடுவாங்களே.
பார்க்கும்போது கண்டிப்பா அதுல இருக்கும், உண்மை ஒளிஞ்சிருக்கும்.
ம்.
அறிவியலும் ஆன்மீகமுமே வாஸ்து.
ம்.
நீங்க நான் நம்புவேன், நம்ப மாட்டேன், நான் தலையில தான் வீடு கட்டிக்குவேன், டாப்ல தான் ஓப்பன் பண்ணிக்குவேன், எனக்கு வாஸ்து மேல எல்லாம் நம்பிக்கை இல்லை, வச்சுக்காத, வேண்டாம், விட்டுருங்க.
ம்.
நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கான பதிவு இது.
ம்.
நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கான பதிவு இது. ஏன்னா நான் அனுபவத்துல சொல்றேன், அனுபவத்தை தான் பகிர்ந்துக்கிறேன், எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்காக பண்ணுங்க.
ம். இல்லை, அனுபவத்தில் சொல்கிறது தான்.
அப்ப நேரா வடகிழக்குல என்ட்ரன்ஸ் வச்சிடறோம், உள்ள வர்றோம். எப்பவுமே வடகிழக்கு உச்சஸ்தானம் நீச்சஸ்தானம்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
வடக்கு கிழக்கு உச்சம், தெற்கு கிழக்கு நீச்சம், தெற்கு கிழக்கு நீச்சம், வடக்கு மேற்கு உச்சம், தெற்கு மேற்கு நீச்சம்.
நீச்சம். ம். ம்.
இங்கே எல்லாம் கதவுகள் வரக்கூடாது, இந்த இடத்துல ஓப்பனிங் இருக்கக்கூடாது.
ம். ஓ, உச்ச நீச்சம் ரெண்டுலையுமே இருக்கக்கூடாது.
ஆமாங்க, உச்சத்தில் இருக்கலாம், நீச்சத்தில் இருக்கக்கூடாது.
ம். அதான் கேட்டேன்.
உச்சத்துலதான் கதவு வைக்கணும், நிலவு வைக்கணும்.
ம்.
நிலவுக்குன்னு ஒரு அளவு இருக்கு சாஸ்திரத்துல, வாஸ்து சாஸ்திரத்துல.
ம்.
இத்தனை அடி இத்தனை நீளம். உதாரணத்துக்கு சொல்றேன், 11க்கு 16 அப்படின்னு ஒரு பெட்ரூம் அமைக்கிறோம். செல்வ வளம். என்ன வளம்?
செல்வ வளம். ம்.
எஸ். 21க்கு 21 ஹால் வைக்கிறோம், லட்சுமி கடாட்சம்.
ம். ம்.
ம்.
எங்க நீங்க வைங்க பார்ப்பலாம், 18 அடியில நான் அளந்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு நீங்க வச்சுட்டு வந்துருங்க பார்ப்போம், உங்களை என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம்.
ம்.
தொந்தரவு பண்ணும். ஒருத்தர் சொல்லுவார், நான் 18 அடியில தான் இருக்கிறேன், நான் நல்லா நிறைய இழந்திருப்பீங்க.
நான் நல்லா தானே இருக்கேன். ம்.
நிறைய காசு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சமா இழந்த கவலை இல்லை.
ம்.
இழப்பத்தான் நான் பேசுறேன்.
ம்.
எவ்வளவு வச்சிருக்கீங்க போச்சுன்னு பேசல.
ம்.
இழப்பு இழப்பு தான், இழக்காம வாழ முடியாது.
ம்.
இப்படிதான் நம்ம பேசுறோம்.
நிச்சயமா.
மெயின் கேட்ல இருந்து என்ட்ரன்ஸ்ல இருந்து ஜன்னல் வடிவம் வரைக்கும். கிச்சன் ரூம்னா தென்கிழக்கு தான்.
ம்.
தென்கிழக்கு அக்னியில தான் வரணும்.
ம்.
அங்க அக்னி கெட்டு போச்சுன்னா பெண்களுடைய கண்கள் பாதிக்கும், கர்ப்பப்பை பிரச்சனை வரும், தைராய்டு வரும், எலும்பு தேய்மானம் வரும்.
ம்.
இதெல்லாம் நீங்க பாருங்க, அப்படித்தான் இருக்கும்.
ம்.
ஸ்டெப்ஸ் வைக்கிறது, வெயிட் எங்கெங்க வரணும், கார் பார்க்கிங் எப்படி நிறுத்தணும், எங்க நிறுத்தினா அந்த எனர்ஜி நமக்கு சேவ் ஆகும்.
ம்.
ஐயா, நம்ம எல்லாமே வாஸ்துங்கிறது வந்து மூட நம்பிக்கை இல்லை.
ம்.
ஒரு கிரகத்தை இப்ப எப்படி பாக்கியாதிபதி நல்லா இருந்தா நல்லா இருக்கு, பூர்வ புண்ணியாதிபதி சிறப்பா இருக்காரு, லக்னாதிபதி பலமா இருக்காருன்னு நம்ம ஜாதகத்துல பேசுறோம்.
ம். ம்.
அது மாதிரி உங்க வீட்டுல எந்தெந்த இடத்துல என்னென்ன இருந்தா நல்லா இருக்குங்கிறத பேசிட்டு இருக்க.
ம். ம். ம்.
அதான் வாஸ்து.
ம்.
இப்ப பூஜா ரூம் நேரா கொண்டு போய் பெட்ரூம்ல வச்சுட்டு இவங்களும் அங்க தூங்குவாங்க, பூஜா ரூமும் அங்கேயே இருக்கும். அது நல்லது இல்லை.
ம்.
அதனாலதான் பிரம்மஸ்தானம்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
மத்திமஸ்தானம், பிரம்மஸ்தானம், அங்கதான் நீங்க பூஜா ரூம் வரணும்.
ம்.
இப்படி பண்ணலாம். எனக்கான கடவுள் நான் தேர்ந்தெடுத்துக்கலாமா? எடுத்துக்குங்க.
ம்.
நம்ம வீடியோவே கொடுத்துருக்கிறோமே, ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த தெய்வத்தை வைத்து வழிபடலாம்னே கொடுத்துருக்குறோம்.
ஆமா, ஆமா.
அதை போய் பார்த்துக்கலாம்.
ம். ம்.
பார்த்து அந்தந்த கடவுள் தெய்வ படங்கள் கூட நீங்க வச்சுக்கலாம்.
ம்.
உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை கூட நீங்க வச்சு கும்பிடலாம்.
ம். ம்.
இவ்வளவு இருக்குங்கய்யா.
பா.
வடகிழக்கு பாதிக்கப்பட்டுச்சுன்னு வைங்க, குடும்பத் தலைவருக்கு டேமேஜுங்கய்யா.
ம்.
பைபாஸ் சர்ஜரி பண்ணவங்க, தலை அறுவை சிகிச்சை பண்ணவங்க, தொழில லாஸ் ஆனவங்க, டாக்குமெண்ட் அடமானம் வச்சவங்க, குழந்தைகளால் வளர்ச்சி இல்லாதவங்களை பார்க்க முடியுது.
ம்.
ஏன் அப்படின்னா இயற்கையாவேங்கய்யா இந்த வடகிழக்கு பகுதி சரிஞ்சிருக்கும், தென்மேற்கு பகுதி கொஞ்சம் மேலே ஏறி இருக்கும்.
ம். ம்.
பூமியுடைய சுற்றே அப்படித்தான் கடவுள் வடிவமைச்சிருக்கிறான்.
ம். ம்.
அப்ப அந்த பூமியினுடைய கட்டமைப்பை பயன்படுத்தி உனக்கான இடத்துல நீ வீடு கட்டுறேன்னு சொல்ற.
ம். ம். ம்.
அப்ப எந்த வீட்டுல எல்லாம் சூரிய ஒளி நேரா கிழக்கு திசையிலிருந்து வீட்டுக்குள்ள அடிக்குதோ, சூரியன் பட்டாலே தோசை நிவர்த்தி.
ம்.
சூரிய ஒளி பட்டா தோசை நிவர்த்தி.
தோஷ நிவர்த்தி. ம்.
சூரிய நமஸ்காரம்னு ஒண்ணு அதுக்கு தான் வச்சாங்க.
ம்.
சூரியனை கும்பிடுங்க. ஏன் பொங்கல் வச்சுட்டு சூரியனுக்கு தானே படையல் போடுறோம், சூரியனை பார்த்து தானே கும்பிடுறோம்.
ம். ம். ம்.
ஏன் சூரியனுக்கு வேற வேலை இல்லைங்களா? அங்கேயே கும்பிட்டுட்டு இருக்கிறோம். அந்த எனர்ஜி, அந்த ஆறா, அந்த ஒளி நம் உடலிலும் உள்ளத்திலும் இல்லத்திலும் விழுகும் பொழுது ஒருவர் தலை நிமிர்ந்து நிற்கிறார்.
ம்.
ஏன்னா சூரியன் தான் தலைமை. அப்ப குடும்பத் தலைவருக்கு பலம் கிழக்கு பார்த்து வீடு கட்டும் போது.
ம்.
இப்படியெல்லாம் நிறைய இருக்குங்கய்யா.
ஆமாங்க.
கரெக்டா காம்பவுண்டு தாங்கய்யா பாதுகாப்பு.
ம்.
ராகுகே தான் காம்பவுண்டு.
ம்.
ஒரு சில பேர் இந்த காம்பவுண்ட் போட்ட உடனே இடம் வாங்கி காம்பவுண்ட் போட்ட உடனே அவங்க வீட்டில் ஒரு இழப்பு இருக்கு, இல்லைன்னா அவங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் ஏன் வருது?
ராகு கேது ஆக்டிவேட் பண்ணிடுறீங்களே காம்பவுண்டை மட்டும் போட்டு.
ஆ.
வேலி போடுறது வேற, செவ்வாய் சனி வேலி எதுங்க?
ம். ம். செவ்வாய் சனி வேலி.
அதான் மிலிட்ரி பாதுகாப்பு.
ம். ம்.
வேலி போடுறது வேற, வேலி மட்டும் போட்டுக்குங்க.
ம்.
காம்பவுண்ட் கட்டினீங்கன்னா ராகு கேது மட்டும்தான் ஆக்டிவா இருக்கும்.
ம்.
அங்க புத்திர தோஷம் இருக்கும், விபத்து இருக்கும், சர்ஜரி இருக்கும், தீராத வியாதிக்கு மருத்துவம் இருக்கும், மன அமைதி பாதிக்கப்பட்டிருக்கும், வட்டி கட்டினவங்களா இருப்பாங்க, மதம் மாறினவங்களா இருப்பாங்க, கலப்பு திருமணம் பண்ணவங்களா இருப்பாங்க. இத்தனையும் பார்க்கலாங்க.
ம். இல்லை, பெரிய பொருளாதார அந்த ஈடி ரைடு ஐடி ரைடுன்னு அது மாதிரி மாட்டிக்கிறாங்க. போட்ட உடனே தான் அவங்க மாட்டுறாங்க.
ஆமா, அந்த அப்படி போடக்கூடாதுன்னு சொல்லல, நமக்கான எனர்ஜி எப்படி இருக்கு.
ம். ம்.
ஏன் அதுக்குத்தான் ஒரு பிரசன்ன ஜோதிடமும் கலந்தே பார்க்கிறோம்.
ம்.
இப்ப வாஸ்துக்கு நம்ம போகும்போது வாஸ்தை மட்டும் வாட்ச் பண்றது இல்லை, வெத்தலை பாக்கு லெமன் வச்சு தாம்பூலத்தை வச்சு அந்த வாஸ்துக்கு இதெல்லாம் நீங்க பார்த்துக்குங்க, இதெல்லாம் பண்ணிக்கங்கன்னு சொல்றோம்.
ம். ம். ம்.
உடனே ஐயா எங்கள் வீடு வாஸ்து பார்க்க வேண்டும், நீங்கள் எப்பொழுது வருகிறீர்கள், தயவு செய்து அன்பான உறவுகளுக்கு என்ன பணிவான வேண்டுகோள்.
<laughs>
அதுக்காக இந்த எபிசோட நம்ம பேசவே இல்லை, பொதுவா எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் உண்மையிலும் உண்மை பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ம். பொதுவா தெரிஞ்சுக்கணும். ம். ஆமா, வாஸ்துவை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாஸ்து நம்மளுக்கு தேவையில்லாதுன்னு நினைச்சிடக்கூடாதுன்றக்காண்டி பேசிட்டு இருக்கோம்.
அதுக்காக தான் நம்ம பேசுறோம்.
ம்.
அதனால இதை பலப்படுத்தணுங்க. ஒரு வீடுங்கிறது வந்து ஒரு பெரிய சக்திங்க. கோயில், இல்லம் வந்து ஒரு ஆலயம்.
ம்.
இல்லம் நல்லா இருந்தா தான் உள்ளம் தெளிவா இருக்கும்.
நிச்சயமா
இல்லைன்னா நீங்க ஜெயிக்கவே முடியாது. உங்களுடைய தலைமை பொறுப்பு, உங்களுடைய தலைமை பதவி, உங்களுடைய ஆரோக்கியம், இது எல்லாமே நல்லா இருக்கணும்னா உங்களுக்கான இடங்களில் உங்களுக்கான அந்த பூமியினுடைய சக்தியை உள்வாங்கக்கூடிய கட்டமைப்பை கரெக்டா பண்ணணும்.
நிச்சயம் நிச்சயம்.
பண்ணாத போது நிச்சயமா தொந்தரவு இருக்கும்.
வாஸ்து நாள்னு ஒன்று சொல்றாங்க இல்லையா? இப்போ இந்த வாஸ்து நாளில் பூமி பூஜை போடணும், வாஸ்து நாளில் இது பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் ஒரு பெரிய ஆங்கரோட வண்டியில போயிட்டு இருக்கேன்.
சரி
மிகப்பெரிய ஆங்கர், எல்லாரும் தமிழகத்தையும் தெரிஞ்சவர். அவர் திருச்சியில் ஒரு இடம் வாங்குறப்ப நாளைக்கு வாஸ்து நாள் செந்தில் போய் பூஜை போட போறேன்னாரு. அப்ப இந்த கேள்வியை கேட்டுருவோம்னு தோணுச்சு.
சரி.
வாஸ்து நாள்ன்றாங்களே, அது எப்படிங்க?
வாஸ்து புருஷன் கண் விழித்து சந்தோஷமாக இருந்து நன்றாக உணவு சாப்பிட்டு வெத்தலை பாக்கெல்லாம் போட்டு வெத்தலை பாக்கு தரித்து மகிழ்ச்சியாக இருக்கின்ற ஒரு நேரமாக வாஸ்து நாள் குறிக்கப்படுது.
ம். ம்.
வருடத்தில் ஒரு 6 முறை வரும்.
ம்.
ஒவ்வொரு தமிழ் மாதத்துல, அது குறிப்பா பஞ்சாங்கத்திலே போட்டிருப்பாங்க.
ம்.
எல்லா பஞ்சாங்கத்திலும் உங்க காலண்டரில் வாஸ்து நாள்னே இருக்கும்.
ம்.
அது ராகு காலத்துல வரும், சில நேரம் யமகண்டத்துலையும் வரும்.
ம்.
அதெல்லாம் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. வாஸ்து நாளுக்கு தோஷம் கிடையாது, போட்டுக்கலாம், பூஜை போட்டுக்கலாம்.
ம். பூஜை போட்டுக்கலாம். ம்.
இது ஜென்ரல்.
ம்.
ஆனா நான் எப்படின்னா ஒரு ஜோதிடரா ஒரு வாஸ்துவும் பார்த்து ஜோதிடத்தையும் கனெக்ட் பண்றதுனால உங்களுக்கு செவ்வாய் கெட்டு போகாம இருக்கணும், 4ஆம் இடம் பலமா இருக்கணும். உங்க 4ஆம் இடத்தையோ 4ஆம் அதிபதியோ கோச்சாரத்துல குரு வலிமையா டச் பண்ணணும்.
ம். ம்.
அப்ப நீங்க போட்டீங்கன்னா கையில காசு இருக்கோ இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனா தடை இல்லாம நடக்கும்.
ஆனால் ஏறி வேலை முடிஞ்சிடும். அது உண்மை, உண்மைங்க.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றோம்.
ம்.
நிறைய பேர் புரிதல் இருக்காது.
ம். ம்.
வாஸ்தெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை, குடியிருக்கிறதுக்கு இதெல்லாம் தேவையா? ஹார்ட்னா இங்கே தான் இருக்கணும்,
ம். அது மாதிரி இங்க இருக்கக்கூடாது.
இங்க இருக்கக்கூடாது.
ம்.
இதுதான் வாஸ்து.
ம்.
ஒரே வரியில முடிச்சுக்கிறேன்.
சூப்பருங்க, சூப்பர். ம்.
நிறைய பேர் கிண்டலா பேசுவாங்க, வாஸ்து ஆல்டர் பண்ணி ஆல்டர் பண்ணி 5 தடவை 6 தடவை ஆல்டர் பண்ணி மறுபடியும் பழையபடியே நான் வீட்டை கொண்டு வந்துட்டேன்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. வாஸ்துங்கிறது வேற மாதிரி.
ம்.
ஐயா, கார் பார்க்கிங் நீங்க நிறுத்துறீங்கன்னா ஒன்று வடமேற்கு, இல்லைன்னா தென்கிழக்கு.
ம்.
இங்கதான் பார்க்கிங்கான இடம்.
ஆமா, ஓப்பனா இருக்கணும் பாருங்க.
ஓப்பனா இருக்கணும்.
ம்.
எப்பவுமே வடகிழக்கு வந்து நிறைய விசாலமா இருக்கணும் ஐயா.
ம்.
வடகிழக்குல தான் கீழ்நிலை தொட்டி, தென்மேற்குல தான் மேல்நிலை தொட்டி.
ம்.
வடகிழக்குல தண்ணீர் நிறைய இருக்கணும், தேங்கி இருக்கணும். தண்ணீர் வடகிழக்கில் தேங்கி இருக்கும் போது வடகிழக்கு மூலையை குறிக்கக்கூடிய திக்கை குறிக்கக்கூடிய ஈசானிய திக்கை குறிக்கக்கூடிய கிரகம் குரு.
ம். ம்.
அந்த வடகிழக்கு குறிக்கக்கூடிய கிரகம் குரு.
ம்.
நீங்க வடகிழக்கு மட்டும் உங்க வீட்டுல நல்லா வச்சிட்டீங்கன்னா நீங்க என்ன தெய்வத்தை கும்பிடுறீங்களோ அந்த தெய்வம் உங்கள் வீட்டில் குடியேறும்.
ம்.
உங்கள் குலதெய்வம் உங்களோடு பயணிக்கும்.
வடகிழக்குல பாரம் வைக்கக்கூடாதுன்றாங்க.
வைக்கக்கூடாது.
ம்.
அதனாலதான்.
ம்.
ஏன்னா பூமி அங்கிருந்து தான் தன்னோட சுழற்சி ஆரம்பிக்குதுன்னு சொன்னோம். அறிவியல் ரீதியா ஆரம்பிச்சு இப்படி மேல ஏறி தான் தென்மேற்குல போகுது.
ம். ம்.
அதனாலதான் தென்மேற்குல வெயிட் 23.5 டிகிரி சாஞ்சு தாங்க சுத்துது.
ம்.
23.5 டிகிரி சாஞ்சு தானே சுத்துது. அந்த சாய்வை குறிக்கக்கூடிய இடம் வடகிழக்கு.
ம். ம்.
அந்த வடகிழக்கு நல்லா இருந்ததுன்னா உங்களுடைய பொருளாதாரம் நல்லா இருக்கும், உங்க முதல் குழந்தை சூப்பரா இருக்கும், குழந்தை பிரமாதமா பிறக்கும், குழந்தை அறிவோட இருக்கும், குழந்தைகளுக்கு வளர்ச்சி இருக்கும்.
ம்.
நீங்க வாஸ்துக்காக ஒரு மனையை நம்ம அமைத்து கொண்டால் வாழ்க்கை நிச்சயம் நல்லா இருக்கும்.
நிச்சயமாங்க.
நீங்க கிரகம் பர்மிட் பண்ணாமே வாஸ்தை நீங்க நல்லா அமைச்சுக்கவும் முடியாது.
முடியாது.
யாருக்கெல்லாம் செவ்வாய் ராகு செவ்வாய் கேது இருக்கிறதோ, 4ஆம் இடத்தில் ராகுவோ கேதுவோ இருக்கிறதோ, அவர்களெல்லாம் வாஸ்து தோஷம் இல்லாமல் வாழவே முடியாது.
அவங்க இந்த வாஸ்து வீட்லயும் போய் இருக்கவும் முடியாது.
வாஸ்து நல்ல வாஸ்து வீட்டில் இருந்தா எதையாவது ஒன்ன பண்ணி கிளப்பியும் விட்டுரும் கிரகம்.
ம். ம்.
அப்ப கிரகத்தின்படிதான் வாஸ்துன்னு சொல்றவர்.
ம். ம்.
கிரகத்தின்படிதான் வாஸ்து. நல்ல வீட்டுக்கு போய் இருக்க விடாம பண்ணுது அப்படின்னா அது நல்ல வீடா கெட்ட வீடான்னு பார்த்துட்டு நல்ல வீடா இருந்தா நல்ல பிரார்த்தனைகளோடு அந்த இல்லத்திலேயே தொடருங்கள்னு நான் சொல்லுவேன்.
ம். ம். ம்.
வீடு சரியில்லை, வேற ஏதாவது பரிகாரம் இருக்கா, பரிகாரம் பண்ணிக்கலாமா? மொத்தமா ஒரு பாசிட்டிவா எனர்ஜியா இல்லைன்னா அந்த வீட்டுல நீ குடியிருக்க முடியாது.
ம்.
ஒரே வரி, அதுதான் பரிகாரம்.
ம்.
வேற இடம் தான் மாறிக்கணும். வாஸ்துக்காக ஒரு வீடு அமைச்சிக்கங்க. நிறைய பேர் வீடு அமைக்கிறதுக்கு தயாரா இருப்பீங்க.
ம்.
1 கோடி போட்டு கட்டுவாங்க, 50 லட்சம் போட்டு கட்டுவாங்க. வாஸ்து கன்சல்டிங் பணம் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனசு வராது,
ம். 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 ம்.
கொடுக்கறதுக்கு மனசு வராது. கடைசியா மகனுக்கு பிரச்சனை, மகளுக்கு பிரச்சனை, ஹெல்த் போச்சு, பணத்தை இழந்த எத்தனை பேர் நிக்கிறாங்க தெரியுங்களா?
ம். ம்.
வீடு கட்டினதுக்கு அப்புறம் எனக்கு எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு பேர் வர்றாங்க தெரியுங்களாங்க? நான் என்ன சொல்றேன்னா, எவ்வளவோ செலவு பண்ணி கட்டுறீங்க, வாஸ்து ப்ராப்பரா பார்த்து கட்டுங்க.
ம்.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வாஸ்து நிபுணராக இருக்கலாம், உங்க மாமனாருக்கு, அப்பாவுக்கு தெரியலாம், அண்ணனுக்கு தெரியலாம், போய் கன்சல்டிங் வாங்கிக்கிங்க.
ம். ம்.
கண்டிப்பா முறையா பார்த்து கொடுப்பாங்க.
நிச்சயமா.
யாரும் தப்பாவெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா ஒருத்தர் வாழ வைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க, உங்களை கெடுக்கிறதுக்கு கண்டிப்பா யாரும் முயற்சி பண்ண மாட்டாங்க.
ம். நிச்சயமா.
அதன்படி அமைத்து கொண்டு வாஸ்துவில் அந்த வாஸ்து புருஷனின் அந்த ஆற்றல் தத்துவம் உங்கள் இல்லத்தில் குபேரனாக புதைந்திருக்கட்டும். வாஸ்துவின்படி நல்ல இல்லங்கள் அமைத்து வல்லமையோடும் வலிமையோடும் வாழ எல்லாம் வல்ல பூமி தாயான வாராகி அவர்கள் இல்லங்களில் வாசம் செய்யட்டும். வாழ்க வளர்க.
சுகமே சொல்வையா.
நன்றி ஐயா.